ஹஸ்தம் நட்சத்திரத்தின் சிறப்புகள். ஹஸ்தம் என்றால் கை என்று பொருள். ஹஸ்தம் நட்சத்திரத்தன்று அம்பாளை வணங்கிவிட்டு பெண் பார்க்க சென்றால் விரைவில் திருமணம் நடைபெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தன்று அம்பாளை வணங்கிவிட்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட ஒப்பந்தங்கள் எளிதில் நிறைவேறும். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் பிறந்த நட்சத்திரம் ஹஸ்தமாகும். இவன் ஜோதிடம், ஆருடம், பட்சி சாஸ்திரம், வானசாஸ்திரம் இவைகளில் சிறந்து விளங்கினான். எனவே ஜோதிடம் கற்க விரும்புபவர்கள் ஹஸ்தம் நட்சத்திரத்தன்று பாடம் கற்க தொடங்குவது நல்லது.